ஆங்கில உரையாடல் திறன்களை மேம்படுத்துவது எவ்வாறு என்பதை பற்றி இங்கு பார்ப்போம். ஆங்கில உரையாடல் திறன்களை மேம்படுத்துவது என்பது நீங்கள் உங்களுடைய சாதாரண வாழ்க்கை சூழலில் ஆங்கிலத்தை தொடர்ந்து பயிற்சி செய்வதில் இருந்துதான் ஆரம்பிக்கின்றது. நீங்கள் ஏற்கனவே ஆங்கிலத்தை சரளமாக பேசுபவர்களுடன் தொடர்ந்து உரையாடுவதன் மூலம் உங்கள் ஆங்கில உரையாடல் திறன்களை மேம்படுத்த முடியும். இது ஒரு சாதாரண சந்திப்புகள் அல்லது வீடியோ அழைப்புகள், கலந்துரையாடல் மன்றங்கள் போன்ற ஆன்லைன் தளங்கள் மூலமாக செய்யப்படலாம். ஆங்கிலம் பேசுவதை ஒரு தினசரி பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இதன் மூலம் ஆங்கிலத்திலே புதிய சொற்கள், சொற்றொடர்கள் மற்றும் உச்சரிப்பு முறைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இன்னொரு பயனுள்ள முறை ஆங்கில திரைப்படங்கள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மற்றும் யூடியூப் வீடியோக்களை பார்ப்பது பல்வேறு வகையான உச்சரிப்புகள், மரபுத்தொடர்கள் மற்றும் உரையாடல் பாணிகளை புரிந்து கொள்ள உதவும். ஆங்கில கட்டுரைகள், உரையாடல்கள் அல்லது சிறுகதைகளை நீங்கள் உரத்து வாசித்து அதை சத்தமாக படிப்பது சரியான உச்சரிப்பு மற்றும் ஆங்கில உச்சரிப்பு ஓட்டத்தை கவனிக்க முடிகின்றது. ஒரு பேச்சாளர் ஆங்கிலத்தில் சொல்வதை அப்படியே திரும்ப சொல்லி பயிற்சி செய்து உங்களுடைய உரையாடல் திறன்களை மேம்படுத்த உதவும். மேலும் ஆங்கிலத்தில் புதிய சொல் அகராதிகளை உருவாக்குவது அவசியம். உண்மையான உரையாடல் திறன்களை மேம்படுத்துவது என்பது புதிய சொற்களையும் சொற்றொடர்களையும் உங்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே உரையாடல்களில் பயன்படுத்துவதில் இருந்துதான் தொடங்குகின்றது. ஆங்கில சொற்கள் அடங்கிய பட்டியலை உருவாக்குதல், சொற்கள் அட்டைகளை பயன்படுத்துதல் அல்லது ஒரு சொல் அகராதி நாட்குறிப்பை வைத்திருத்தல் ஆங்கில உரையாடல் திறன்களை மேம்படுத்த உதவும். மிக முக்கியமாக தவறு செய்து விடுவோமோ என்ற பயம் பெரும்பாலும் ஆங்கிலம் கற்பவர்களுக்கு தானாகவே வந்து விடுகின்றது. ஒரு புதிய மொழியை கற்கின்ற எவருக்கும் இயற்கையாக வருகின்ற ஒரு எண்ணம்தான். தொடர்ந்து ஆங்கிலத்தை பயிற்சி செய்தல், விடாமுயற்சி மற்றும் புதிய ஆங்கில சொற்களை அறிந்து கொள்ளல் போன்ற முறைகளின் மூலம் யார் வேண்டுமானாலும் தங்கள் ஆங்கில உரையாடல் திறன்களை கணிசமாக மேம்படுத்த முடியும்.